ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஆலய வழிபாட்டிற்கும் வீட்டு வழிபாட்டிற்கும் என்ன வித்தியாசம்?
ஆலயத்தில் செய்கிற பூஜைக்கும் ஆற்றுல செய்கிற பூஜைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறா. ஆலய வழிபாட்டிற்கும் வீட்டு வழிபாட்டிற்கும் என்ன வித்தியாசம்னு. ஆலய வழிபாடு அனைவருக்குமானது. இன்னும் சொல்லப்போனால் அனைத்து உலகத்துக்கே பொது நன்மை குறித்து செய்வது. வீட்டு வழிபாடு யார் செய்கிறாரோ அவர்களுக்கும், யார் செய்கிறார்களோ அவர்களது குடும்பத்திற்கு மட்டுமே நலனை செய்வது. அந்த அக வழிபாட்டினுடைய நோக்கம் குடும்ப நலன், தனி மனித நலன். ஆலய வழிபாட்டு நோக்கம் சமூக நலன், இந்த உலகத்துக்கே உள்ள நலன். இப்போ இந்த உலகம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆற்றுல பூஜை பண்ணுறதெல்லாம் யார் பூஜை பண்ணுறாளோ அவ அவளுடைய மனைவி, கணவன், அவர்களுடைய குடும்பம், குலதெய்வம், அந்த மாதிரியோடு அந்த வீட்டு வழிபாடு முடிஞ்சிடும். ஆனால் ஆலயத்தில் அலங்கார தீபம்னு ஒன்று காட்டுவா. அது வந்து அடுக்காக இருக்கும், ஒரு ஏழு அடுக்கு எட்டு அடுக்காக இருக்கும். அதில் சின்ன சின்னதாக தீபம் இருக்கும். அந்த அலங்கார தீபம் எதனாலே காட்டப்படுகிறது, அது காட்டுறதுனால என்ன பலன் அப்படின்னு ஆகமங்கள் சொல்கிறது அப்படின்னா, அதில் ஏழு தட்டு இருக்குது. சில இடங்கள்ல பதினாலு அப்படிங்கிற தட்டு வரைக்கும் இருக்கும். ஆனால் அதில் ஏழுங்கிறது பொதுவாக சொல்கிறது. அந்த ஏழு தட்டில் என்னென்னா, ஏழு உலகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எழுவகை பிறப்பிற்கும், எழு பிறப்பும் ஏமாப்புடைத்துன்னு சொல்வார்கள். எழுவகை அறிவு படைத்தவர்கள் தேவர்கள் ஏழு அறிவு, மனிதர்களுக்கு ஆறு அறிவு, விலங்குக்கு அஞ்சு அறிவு, மரத்துக்கு ஒரு அறிவு. அந்த மாதிரி இந்த ஏழு அறிவு பண்பு அந்த எல்லா அறிவை உடைய அனைத்து ஆன்மாக்களுக்கும் நன்மை செய்வதற்காக அந்த அலங்கார தீபத்தை காட்டுறோம். சைவத்துலேயும் இருக்குது இந்த வழக்கம், சாக்தத்துலேயும் இருக்குது, வைணவத்துலேயும் இருக்குது. நம்ம ஹிந்து சமயத்தில் எல்லாத்துலேயுமே இந்த அலங்கார தீப வழிபாடுங்கிறது இருக்குது. இந்த அலங்கார தீபம்ங்கிறது இப்போ ஒரு மரத்துக்கு ஓரறிவு படைத்த மரத்துக்கும் அது நன்மையை செய்யும், ஈரறிவு நத்தையும் ஊரலும் அதுக்கும் நன்மையை செய்யும். அதெல்லாம் கோயிலுக்கு வர்றதா சாமி கும்பிடுறதான்னு கேட்கக்கூடாது. அந்த அத்தனை உடல் தாங்கிய அத்தனை ஆன்மாக்களை குறித்தும் சிவாகமம் பிரார்த்தனை செய்கிறது.
லோகே சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்றான். அனைத்து உயிரினங்களும் நலம் பெற. அதோடு மாத்திரம் இல்ல, தேவர்களுடைய நன்மையும் செய்யக்கூடியது. இப்ப இந்திரன் ஒரு தேவதை, அந்த இந்திரனுக்கே செழிப்பை தரக்கூடியது சிவபூஜை. அதனால தேவர்களுக்கும் கூட அது பலனை தரக்கூடியது. அதனால ஆலய வழிபாடுங்கிறது மிக விரிந்த ஒரு விஷயம். ஒரு உதாரணத்தினால நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்துக்கே தேவையான கரண்ட்டை கொடுத்தா அது ஆலய வழிபாடு. ஒரு வீட்டுக்கு மாத்திரம் தேவையான கரண்ட்டை கொடுத்தா அது வீட்டு வழிபாடு. அப்போனா அதுக்கு எவ்வளோ உற்பத்தி, எவ்வளோ ஆற்றல் பாருங்க. அந்த மாதிரி சூரிய ஒளியை ஆலய வழிபாடுன்னு சொன்னால் ஏற்றி வைக்கிற விளக்க வீட்டு வழிபாடுன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பானது ஆலய வழிபாடு, அவ்வளவு ஆற்றல் மிக்கது. அந்த முறையாக அமைஞ்சிருத்து அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், அந்த ஏன் அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யக்கூடிய பண்பும் ஒரு ஆலய வழிபாட்டிலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ஆலயங்களில் பரிந்துரைக்கப்படுகிறது. அதுவும் ஒரு அலங்கார தீபம் காட்டுறதுல எவ்வளோ பெரிய விஷயம் வச்சுருக்கான் பாருங்க. இப்போ மரம் வந்து சாமி கும்பிடுமா, ஒரு விலங்கெல்லாம் வந்து சாமியெல்லாம் கும்பிடுமா அப்படின்னு கேட்டால் நம்ம சமயத்தில் எறும்பு கூட பூஜை பண்ணிட்டுன்னு சொல்கிறோம். சொன்னாலும் ஆகமம் என்ன சொல்றதுன்னா, அப்படி கும்பிடாத அறிவில்லாத பா பிராணிகளுக்கும் கூட கருணை கொண்டு நலமாக இருக்க வேண்டும் என்பதாக சிவாகமம் சிவனின் முன் பிரார்த்தனை செய்கிறது. வைஷ்ணவ ஆகமங்கள் விஷ்ணுவினிடத்து பிரார்த்தனை செய்கிறது, எல்லா ஜந்துக்களும் க்ஷேமமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னா ஜனாகான்னா பிறந்தவர்கள்னு அர்த்தம். அது முட்டையில பிறந்ததா இருக்கலாம், உத்பீஜம் வேர்வையில பிறந்ததா இருக்கலாம், அது மாதிரி ஏதோ பிறப்பெல்லாம் சொல்றா. இத்தனை வகை, அத்தனை வகை பிறப்பிற்கும்னு அது அர்த்தம். அதனால அனைவருக்கும் நன்மையை தருவது ஆலய வழிபாடு. அது வந்து பிற உயிரினங்கள் அனைத்திற்கும் நன்மையை செய்வது. அதனால அதனுடைய அளவு மிக அதிகம் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.